ஒரு நாள் வந்து அதே மாதிரி ஒருத்தர் வந்து இந்த ஹோம்லெஸ் என்னமோ தெரியல, அவருக்கு இருக்கிற டென்ஷன் சொல்லிட்டு அவரை அடிக்க வந்துட்டு உடனே அவங்க கீ அவர் கீழே இருந்த இவங்களுக்குலாம் ரொம்ப கோவப்பட்டு தாக்க முயன்று இந்த தாக்கும் போது இவர் வந்து ஸ்டாப். அவர் வந்து ஒரு அவர் தெரியாத வலிகள், அவருக்குள்ள இருக்கிற வலிகள் தான் வெளிப்படுத்திட்டு இருக்காரு. ஸோ தியானமே எனக்கு எதிர்பார்ப்பு இல்லாம சேவை செய்யும் சக்தியை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் அவர் எதுவும் பண்ணார். திருப்பி அவர் ஒரு ஆசிரியரா மாறி அவர் தியானம் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவர் கிட்ட அந்த சிவானந்தர் குரு கிட்ட போய் சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, ஆஹ் நீங்க வந்து எனக்கு வந்து உணவு மட்டும் அளிக்கல, உங்களோட பார்வையில எனக்கு ஒரு Meditation, தியானம், நிம்மதி எல்லாமே எனக்கு வந்து. ஸோ ஒரு மூன்று வாரங்களுக்கு அப்புறம் ராணுவ வீரர் என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு ஆஹ் ஒரு மன நிம்மதியை அடைஞ்சார். ஃபுல்லாவே ஒரு ஒரு மாதிரி ஒரு சாஃப்டா பீஸ்ஃபுல்லா அடைஞ்சார். அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில் மீண்டும் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு சின்ன கதையோட சுவாமி சிவானந்தர்னு ஒருத்தர் புகழ்பெற்ற ஆசான், ஆன்மீக ஆசான், மலேசியால இருக்காரு. அவர் இது ஆஹ் ஆசான் ஆகிறதுக்கு முன்னாடி, ஆசிரியர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மலேசியால ஒரு டாக்டரா பணிபுரிச்சுட்டு இருந்தார். ஒரு டாக்டர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஒன் ஹவர் மெடிடேட் தியானம். அதுக்கப்புறம் ரோட்ல இருக்க ஹோம்லெஸ், அனாதை இன்றையவர்கள் அவங்களுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு அந்த மாதிரி தினமும் பண்ணுவாங்க, விடாம பண்ணிட்டு. ஒரு நாள் வந்து அதே மாதிரி ஒருத்தர் வந்து இந்த ஹோம்லெஸ் என்னமோ தெரியல, அவருக்கு இருக்கிற டென்ஷன் சொல்லிட்டு அவரை அடிக்க வந்துட்டு உடனே அவங்க கீ அவர் கீழே இருந்த இவங்களுக்குலாம் ரொம்ப கோவப்பட்டு தாக்க முயன்று இந்த தாக்கும் போது இவர் வந்து ஸ்டாப். அவர் வந்து ஒரு அவர் தெரியாத வலிகள், அவருக்குள்ள இருக்கிற வலிகள் தான் வெளிப்படுத்திட்டு இருக்காரு. ஸோ தியானமே எனக்கு எதிர்பார்ப்பு இல்லாம சேவை செய்யும் சக்தியை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் அவர் எதுவும் பண்ணார் சொல்லிட்டு ஒரு ஒரு ஷார்ப்பான பார்வை, பாசமான ஒரு பீஸ்ஃபுல்லான பார்வையை பார்த்துட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய வலிகள் இருக்குன்னு அவர் புரிஞ்சு அதுக்கப்புறம் டெய்லி இதே கன்சிஸ்டண்டா பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஒரு நபர் வந்து மாறி என்ன ஆனாரு, ஒரு பெரிய திருப்பி அவர் ஒரு ஆசிரியரா மாறி அவர் தியானம் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவர் கிட்ட அந்த சிவானந்தர் குரு கிட்ட போய் சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, ஆஹ் நீங்க வந்து எனக்கு வந்து உணவு மட்டும் அளிக்கல, உங்களோட பார்வையில எனக்கு ஒரு Meditation, தியானம், நிம்மதி எல்லாமே எனக்கு வந்து ஆஹ் அமைதி எனக்கு வந்து கோபத்தை வந்து கட்டுப்படுத்துச்சு, உருக்கி உருக்கிடுச்சு அப்படின்னு சொன்னார். ஸோ இதுல என்ன சொல்ல வரோம்னா வந்து தியானம் ஒருவர் ஆஹ் மனதை மா மாற்றுகிறது, அது வந்து மாற்றமே உலகத்தின் சேவையான வெளிப்பாடு அப்படின்னு சொல்ற சொல்றாரு. ஸோ இது வந்து இந்த தியானம்ன்றது வந்து ஒரு மிக சிறந்த சேவை அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கும் கொடுக்கறது, மத்தவங்களுக்கு வந்து சொல்லி தர்றதுன்னு சொல்லிட்டு ஆஹ் அன்னதானத்துக்கு உரிய இது வந்து மிக சிறந்த சேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு ஒரு சின்ன கதை வந்து யோகானந்த பரமஹம்சா அவர்கள் வந்து ஆஹ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவரோட தியானம் பயிற்சி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ராணுவ வீரர் வந்து அங்க வராரு. ரொம்ப வந்து அடிபட்டு அவருக்கு வந்து ஆஹ் முன்னாள் ராணுவ வீரர், அவர் வந்து ரொம்ப வலி நிறைய வந்து இருக்கு, மன அழுத்தம், காயங்கள் நிறைய வந்து ரொம்ப தாங்க முடியாம வலிகள் வந்து அவரோட உடம்புலயும் சரி மனசுலயும் சரி இருக்கு. அதை வந்து நிறைய அவங்க குடும்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆஹ் பிம்பத்தை உருவாக்கிட்டு அவர் வந்து சஃபர் சஃபரிங்லயே இருக்கார் அவர். அப்போ அவர் அவர் வந்து யோகானந்த பரமஹம்சா அவர்கிட்ட வந்து வராரு. ஓகே, அவர் வந்து மெதுவாக ஒரு வாரம் தம்முடன் ஒரு ஒரு வாரம் எங்களோடய இருங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். தினமும் காலை மாலை தியானம் செய்வார். அதுக்கப்புறம் வந்துட்டு அவரை மற்றவங்களுக்கு வந்து உணவு பரி பரிமாற செய்வார், லைக் சர்வீஸ் பண்ண வைப்பாரு ஒரு ஒரு வாரம். ஸோ ஒரு மூன்று வாரங்களுக்கு அப்புறம் ராணுவ வீரர் என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு ஆஹ் ஒரு மன நிம்மதியை அடைஞ்சார். ஃபுல்லாவே ஒரு ஒரு மாதிரி ஒரு சாஃப்டா பீஸ்ஃபுல்லா அடைஞ்சார். அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில் மீண்டும் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்னன்னா நம்ம சர்வீஸ் தியானமும் சரி தியானம் சர்வீஸும் பண்ணும்போதும் நம்மளுக்கு ஒரு ஆஹ் ஒரு தனிப்பட்ட சந்தோஷமும் சரி ஒரு மன அமைதியும் வந்து தரும். ஏன்னா வந்து நம்மளோட நம்மளுக்கு தெரிஞ்ச சேவை, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜ் இல்ல விஸ்டம் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ இது வந்து தியானம் தனிப்பட்ட பயணம் மட்டுமல்ல, அது மற்றவர்களுக்கான சேவையின் அடிப்படை அப்படின்னு இத்துடன் முடிச்சுக்கிறேன்.